வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம சாமி சிலையை குருமூர்த்திகிட்ட இருந்து எப்படி மீட்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா ஒரு பெரிய ஸ்கெட்சை போட்டுட்டாங்கன்னு சொல்லலாம். நம்ம மயில் வாகனத்தை கெட்டப்பாக மாற்ற சொல்கிறாங்க. அதோட வெளிநாட்டுக்கார ஆள் மாதிரி நம்ம மயில் மாறாரு. நேராக குருமூர்த்திகிட்ட போய் எனக்கு ஒரு சிலை விலைக்கு கிடைக்குமா, நான் எவ்வளோ ரூபானாலும் தாரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பேச சொல்கிறாங்க. நம்ம மயிலும் அழகாக அதிரடியாக வெளிநாட்டுக்கார ஆள் மாதிரியே பேசி வந்து கலைக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதோட இருக்கு ஒரு ஐம்பொன் சிலை, அம்மன் சிலை இருக்கு அப்படின்னு வந்து அந்த சிலையை நம்ம மயிலுக்கிட்ட விலைக்கு கொடுக்க நம்ம குருமூர்த்தி அந்த சிலையை எடுக்கிறாங்க. அப்போதான் கார்த்தி வராங்க. அதோட குருமூர்த்தி அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்கன்னு சொல்லலாம். தோலை உரிக்கிறாங்க, உண்மையை வர வைக்கிறாங்க, சிலையை மீட்கிறாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டிய முத்துவேலும் தான் இது இந்த சிலையை எனக்கு விலைக்கு தந்தது அப்படின்னு வந்து நம்ம குருமூர்த்தி சொல்ல அந்த சிவனாண்டிய முத்துவேலையும் வந்து பிடிச்சி வெளுத்து எடுத்து பஞ்சாயத்து கூட்டத்தில் கொண்டு நிப்பாட்டி தோலை உரிச்சிட்டாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சிவனாண்டியே வந்து சொல்ல வச்சுறாங்க. நாங்கள் வந்து எப்படியும் இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாது, சாமுண்டேஸ்வரி மேலே பழி வரணும், ஊரை விட்டு சாமுண்டேஸ்வரியை ஒதுக்கி வைக்கணும், அதுக்காக தான் நாங்கள் இந்த சிலையை கடத்திக்கிட்டு சாமுண்டேஸ்வரி தான் கடத்துனதுன்னு வந்து ஊர் பஞ்சாயத்தை நம்ப வச்சோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அதோட வந்து சிவனாண்டிய வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க நம்ம ராஜா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தா செம அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. சாமி சிலைய குருமூர்த்திட்ட நான் எவ்வளவோ கேட்டு பார்த்தேன், அவன் அதை பற்றி வாயே திறக்கல அப்படின்னு வந்து சரவணன் போலீஸ் அதிகாரி நம்ம கார்த்தி விசாரிக்க சொன்ன நபர் வந்து சொல்லுறாரு. இனி எப்படி அவன்கிட்ட இருந்து அந்த சிலையை மீட்கணும்னு எனக்கு தெரியல கார்த்தி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்பதான் நம்ம கார்த்தி வந்து இவன் என்ன சொன்னா அந்த சிலையை வந்து வெளியே காட்டுவான், அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே அப்படின்னு வந்து நம்ம கார்த்தி அவங்க தந்திரத்தை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம மயிலுக்கிட்ட சொல்றாங்க, நீங்க தான் இதுல வந்து உதவி செய்யணும். என்ன சகல என்கிட்ட உதவியா, எது வேணாலும் நான் செய்வேன், நம்ம அத்தையை வெளியே கொண்டு வரணும், எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு வந்து நிரூபிக்கணும், கண்டிப்பா நான் வந்து இதை செய்ய தயாரா இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அப்ப என்ன செய்யணும் சகல சொல்லுங்க, நீ உங்க விருப்பப்படியே நான் செய்ய தயாரா இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா, நீங்க கெட்டப்ப மாத்துறங்க, வெளிநாட்டுக்காரர் மாதிரி நீங்க உங்க ஹேர் ஸ்டைலு எல்லாத்தையும் வந்து சேஞ்ச் பண்ணணும், அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு வந்து நம்ம கெட்டப்ப மயில் வாகனம் வெளிநாட்டுக்காரர் மாதிரி மாற்ற வச்சுறாங்க.
அதோட குருமூர்த்திக்கு சந்தேகம் வராதபடி குருமூர்த்திகிட்ட போய் எனக்கு ஒரு சாமி சிலை வேணும், எவ்வளோ ரூபானாலும் கொடுத்து வாங்க தயாராக இருக்கேன் அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சரி இப்படியே நான் வந்து கேட்குறேன் அப்படின்னு வந்து நம்ம குருமூர்த்தி கிட்ட போய் வெளிநாட்டுக்காரர் மாதிரி எனக்கு ஒரு சிலை வேணும், எவ்வளோ லட்சம்னாலும் நான் தர தயாராக இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெளிநாட்டுக்காரர் ஸ்டைலில் பேசி அசத்துறாங்க நம்ம மயில். அதோட பார்த்தோன்னா குருமூர்த்தி வாயை பிளக்குறாங்க. இதுதான் நல்ல சான்ஸ், இந்த சிலையை இவனுக்கு வித்துருவோம், இல்லாட்டா இப்போ அதிகாரி வேற விசாரிச்சுட்டு போனவ, இனி அந்த சிலை நம்ம கையில் இருக்கிறது நல்லதில்ல, பணத்துக்கு பணமாக மாக்கிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சரி ஒரு ஐம்பொன் அம்மன் சிலை இருக்குது தரட்டுமா அப்படின்னு வந்து அந்த சிலையை காட்டுறாங்க. அப்போதான் நம்ம ராஜா வந்து வராங்க. ராஜாவை பார்த்தோன்னா ஆடி போகிறாங்க குருமூர்த்தி. ஐயையோ நம்ம சிக்கிட்டோமே, இந்த ராஜா தான் இந்த சிவனாண்டி சொன்ன ஆளாக இருப்பான் போல, இவன் வந்து நம்மளை பொறி வச்சு பிடிக்கிறதுக்கு தான் இந்த வெளிநாட்டு கெட்டப்ப இவனை போட சொல்லி அனுப்பியிருக்கான், இது தெரியாம நம்ம ரூபாய்க்கு ஆசைப்பட்டு சிக்கியாச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிற்க நேரம் தான் குருமூர்த்தியை வெளுத்து தோலை உரிச்சிட்டாங்க நம்ம ராஜா. சொல்லுடா இந்த சிலை எப்படி உன் கைக்கு வந்து, இது ஊர்ல காணாம போன சிலை அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அப்படியா இது சிவனாண்டிய முத்துவேலன் தான் எனக்கு வந்து இந்த சிலையை தந்தாங்க, அதுவும் 10 லட்ச ரூபாய்க்கு விலைக்கு வாங்கினேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாப்புல. இந்த சிலையை ஊர்ல உள்ள சிலை கொண்டா, இதை கொண்டு போன இப்பவே கொண்டு பஞ்சாயத்துல வந்து நிப்பாட்டு கொண்டு கொடுத்தாதான் கண்டிப்பா என் அத்தை எந்த தப்பும் செய்யலைன்னு வெளியே வரும், அப்படி நீனும் வாடா அப்படின்னு இழுத்துட்டு போறாங்க. இந்த சைடு பார்த்தானா நம்ம சிவனாண்டிய முத்துவேலும் சொகுசா இருக்காங்க. என்ன கொஞ்ச நேரத்துல பரமேஸ்வரி கிளவிய குழிக்குள்ள தோண்டி வச்சிடலாம், அவ வந்து பொட்டுன்னு போய் சேருவா. அதோட பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரிய வந்து அவ தான் இந்த சிலையை திருடுனா குற்றவாளின்னு ஊர்ல இருந்து ஒதுக்கி வைப்பாங்க. கும்பாபிஷேகமும் நடக்காம போயிடும். எப்படி பார்த்தாலும் நம்ம சாமுண்டேஸ்வரியை பழி வாங்கிட்டோம். குருமூர்த்தி இந்த நேரம் அவன் போய் சேர்ந்திருப்பான், கண்டிப்பா நம்ம சிக்க வாய்ப்பே இல்லை, போலீஸ் எங்க தேடினாலும் கிடைக்காது, இந்த டிரைவர் பையன் வசமா வந்து மாட்டிட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல செம்மையா ஜாலியா இருக்காங்க. அங்கதான் நம்ம குருமூர்த்தியை கொண்டு போய் நிக்க விடுறாங்க, ஆட்டம் காண்றாங்க சிவனாண்டி முத்துவேலு. இப்பதான் நாங்க சந்தோஷப்பட்டு இருந்தா இந்த சந்தோஷத்தை கொஞ்சம் கூட நிலைக்க விடாம இந்த டிரைவர் பைய கொண்டு இழுத்து கொண்டு விட்டுட்டானே குருமூர்த்திய, இப்ப சிலையே மீட்டுட்டானே அப்படின்னு வந்து நிக்க நேரம் தான் மரத்துல கெட்டி வச்சு தோலை வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம ராஜா. என்னடா நினைச்சுக்கிட்ட, என் அத்தைய பழி வாங்கிறதுக்காக சாமி சிலை மேலேயே வந்து கை வச்சிட்டியா, ஒன்னு விட போறது இல்லடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செமையா ருத்ர தாண்டவன் நம்ம ராஜா ஆடுறாங்க. அதோட பார்த்தோம்னா அடிச்சு வெளுத்து தர தர தரணி வந்து பஞ்சாயத்துக்கு இழுத்துட்டு வராங்க. பஞ்சாயத்து கூட்டம் வந்து கூடுது. அதுல நம்ம சாமுண்டேஸ்வரி வராங்க. தீபாவளி பாக்குறாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வந்து அதை பனி போல இந்த ராஜா வந்து போக்கிட்டானே, இவன் இல்ல மாப்பிள்ளை, இந்த மாப்பிள்ளை கிடைக்க சாமுண்டேஸ்வரி கொடுத்து வச்சிருக்கணும், சாமுண்டேஸ்வரிக்கு பலமே இந்த மாப்பிள்ளை தான், ஆனா இது ராஜசேதுபதியோட பேரனா அப்படின்னு தான் டவுட். ஆனா சாமுண்டேஸ்வரி ஏன் இவரு கூட இருக்கிறது வரை யாராலையும் அசைக்க முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம தீபாவளி கண்டுபிடிச்சிறாங்க. அதோட வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிகிட்ட எல்லா ஊர் மக்களும் மன்னிப்பு கேட்குறாங்க. நாங்கள் வந்து நீங்கள் எடுக்கலைன்னு எவ்வளவோ பஞ்சாயத்து கூட்டத்தில் சொன்னீங்க, ஆனாலும் அதை கேட்காம நாங்கள் வந்து நீங்கள் தான் எடுத்திருப்பீங்கன்னு உங்கள் வீடெல்லாம் வந்து சோதனை போட்டு உங்களை சிக்க வைக்கிறதுக்காக இந்த சிவனாண்டி இதெல்லாம் செய்திருக்கான், இது தெரியாமல் அவனோட பேச்சை கேட்டே நாங்கள் ஆடி உங்களை சந்தேகப்பட்டுட்டோமா, நாங்கள் உங்களை சந்தேகப்பட்டது அந்த சாமியே சந்தேகப்பட்டதுக்கு சமம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, இப்போ மாதிரி உண்மை தெரிஞ்சா இந்த சிவனாண்டி இப்படி தான் எல்லாமே செய்வான், நான் வந்து சாமி பக்தே, நான் வந்து கண்டிப்பாக கோயில் கும்பாபிஷேகம் நடக்காதுன்னு சொன்னேன்ல, இப்போ சொல்கிறேன் கோவில் கும்பாபிஷேகம் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும், அதுவும் நான் வருவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சந்திரகலா பார்க்குறாங்க. என்னடா நம்ம கணவரையும் மாமாவையும் அடித்து தூள் கலப்பி இங்கே இழுத்து வந்து அவன் குற்றத்தை வந்து ஒத்துக்கிட வச்சுட்டான். அதோட பார்த்தோம்னா இந்த சாமி சிலையை வந்து அக்கா திருடலனி வந்துட்டு அக்காவும் இப்போ கோவில் கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக நடத்தி தருவா அப்படின்னு வந்து சொல்லிட்டாளே அப்படின்னு இருக்க நேரம் நம்ம பரமேஸ்வரி பாட்டி, நான் எவ்வளவோ சொன்னேன்ல என் மருமக இந்த தப்பை செய்யல, நீ இப்போ புரிஞ்சுதாயா, என் மருமக அப்படிப்பட்டவ இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பரமேஸ்வரி பாட்டி சொல்கிறாங்க. அதோட எங்கள் அத்தையை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்டா அப்படின்னு வந்து நம்ம சிவனாண்டிய முத்துவேலையும் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க நம்ம ராஜா. அதோட பார்த்தோன்னா இந்த ஊர்லேயே நீ தலை காட்டக்கூடாது, இந்த கோவில் சிலையை கும்பாபிஷேக சாமி சிலையே நீ கை வச்சிட்டேன்னா நீ வந்து எவ்வளோ பெரிய ஆளாக இருப்ப, இவனை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம வந்து சந்திரகலா அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. எல்லாமே குட்டி சோறா போச்சு, நம்ம ஒரு பிளான் பண்ணா எல்லாம் தவிடுபடி இந்த ராஜா ஆக்கிட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்கங்க நம்ம சந்திர.